அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் ரிச்சான டேஸ்டியான டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இந்த சைஸ் டம்ளரில் நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், பச்சரிசி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இந்த பச்சரிசியை நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் அரிசியை வந்து நம்ம போட்டுடலாம். தண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் இது வந்து நல்லா ட்ரெயின் ஆகணும். அதனால் இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடியிட்டோம். அரிசியிலேருந்து தண்ணியெல்லாம் நல்லா வடியிட்டோம். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு. இது கூடவே இன்னும் கொஞ்சம் நல்ல வாசனைக்காகவும் இந்த ரெசிபியோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் வெந்தயம், நல்ல ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வெந்தயம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், தண்ணியெல்லாம் இல்லாமல் அரிசி வந்து நல்லா ட்ரெயின் ஆகிடுது. இங்கே ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருந்த அந்த அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க போகிறோம். நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. இந்த துணி ஃபுல்லாக நல்லா பரவுற மாதிரி பரத்திக்கலாம். இப்போ இந்த அரிசி வந்து நல்ல நிழலோரமாக ஃபேன் காற்றுலே நல்லா காயணும். கொஞ்சம் கூட வந்து கையில் தண்ணி ஒட்டாமல் அரிசியை வந்து நீங்கள் கையில் பிடிச்சிட்டு கீழே விட்டிங்கன்னா, இந்த மாதிரி எடுத்துகிட்டு விட்டிங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு அரிசி வந்து நல்லா ட்ரெயின் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 1 ஹவர் ஆயிருக்கு. அரிசி எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கையில் அரிசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி விட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். இந்த அளவுக்கு நல்லா அரிசி காஞ்சி வரணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். உலர்த்தின அரிசியை மிக்சி ஜாருக்கு நம்ம வந்து மாற்றிட்டோம். பாருங்கள், இதை வந்து இப்போ நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி நம்ம எடுத்துட்டோம். நம்ம நல்லா களைஞ்சி உலர்த்துறதுனால நல்லா வெள்ளை வெள்ளைன்னு மாவு பாருங்கள், நல்ல பொடியை வந்திருக்கு. இப்போ இங்கே வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம அரைச்சதை உள்ளே சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம ஊற போட்ட பருப்பு எல்லாத்தையும் அரைக்க போகிறோம். இது கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட எல்லா பருப்பு வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அரிசி அரைச்ச அதே மிக்சியிலே ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காயை அரைச்சிட்டு அதை வந்து துருவலாக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பருப்பை சேர்த்து அரைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம்.
தேங்காயை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம ஊறின பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஊறின தண்ணியவே நம்ம கொஞ்சம் சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊறின தண்ணியவே கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக தான் நம்ம அரைச்செடுக்க போகிறோம். அரைச்சிக்கலாம். பாருங்கள், பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சாச்சு. தேவையான அளவு தண்ணியை விட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம இந்த அரைச்ச அந்த மாவோட நம்ம வந்து இதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம மோரை சேர்க்க போகிறோம். மோரை வந்து நல்லா சிலுப்பி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து எவ்வளோ மோர் தேவையோ நீங்கள் அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. அந்த அரிசியை பொடி பண்ணியிருந்தோம், அதே மாதிரி உளுந்து எல்லாத்தையும் அரைச்சி போட்டிருந்தோம், மோர் விட்டுருக்கோம், உப்பு பெருங்காயம்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், எங்களுக்கு வந்து சரியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். உங்களுக்கு திக்கான மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாவு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். மோரெல்லாம் போட்டு கலந்துருந்தோம். 2 ஹவர்ஸ் ஊறட்டும்.
ஒரு சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அந்த டிஃபனுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நான் பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையும் வந்து நல்லா வறுபட்டு வரணும். ரெண்டு பருப்புமே வந்து நல்லா கலர் மாதிரி செவந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், சின்ன கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் சேர்த்துட்டு வதக்கினா போதும். ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கலாம். வறுத்தது வந்து நல்லா கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளிச்சிருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆகிடுத்து. இந்த டிஃபனுக்கு இது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
இப்போ கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு.
பாருங்கள், நம்மளோட மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஊறினதுக்கப்புறம் திக்கான மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அப்படியே ஊத்தாப்பம் மாதிரி நம்ம வந்து வாக்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு 1.25 கரண்டி மட்டும் மாவு எடுத்து அப்படியே சின்னதாக ஊத்தாப்பம் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே எல்லாமே நல்லா வந்து ரெடியாகி வரும். மோரெல்லாம் போட்டு நம்ம புளிக்க வச்சனால பாருங்கள், நடுவில் வந்து அப்படியே அந்த ஹோல்ஸ் எல்லாம் வருது. நல்லா மாவு வந்து ஊறி இருக்கு. ஒரு ஒன் ஊறினால இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, உள்ளே வந்து ஓரங்கள்லாம் நல்லா ரெடியாகி வந்திருக்கு. அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வந்திருக்கு. அடுத்த சைடு ரெடியாகட்டும். மறுபடியும் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அப்படியே வந்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த வெந்தயத்தோட வாசனை, அந்த பருப்பு எல்லாத்தோட வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குது. ரெடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. ஊத்தாப்பம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதே மாவில் வந்து நம்ம மெல்லிசா தோசை கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். தோசைக்கல்லில் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி வச்சுட்டோம். அதே மாதிரி நல்லா மெல்லிசாக நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிங்கனாலும் சூப்பராக வரும். 2 in 1. நீங்கள் ஊத்தாப்பமாகவும் வாத்துக்கலாம், கிறிஸ்பியாக நல்லா மெல்லிசாக தோசையாகவும் ஸ்ப்ரெட் பண்ணி வாத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக வந்திருக்கு. சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. அப்படியே மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு. தோசை வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த ஊத்தாப்பம் தோசை ரெண்டுமே வந்து நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு வச்சு ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான தூத்தாப்பம் தோசை ரெண்டுமே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வேர்க்கடலை சட்னியோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.